விடியற்காலை சென்னை. ராகுலோட கனவு நனவான நாள். காலேஜ் சீட்டு கிடைச்ச சந்தோஷம், அம்மா கண்ல வழிஞ்ச அந்த ஆனந்த கண்ணீர், என் மவன் ஜெயிச்சிட்டான்டான்னு அவங்க உச்சியை நுகர்ந்த அந்த தருணம், ராகுலுக்கு உலகம் அவங்க காலடியில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஆனா விதி ஒரு ஃபோன் கால் வழியா வந்துச்சு. மச்சான், ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணு, சேஃப்னு ஃப்ரெண்டு சொன்ன வார்த்தை ராகுலோட தயக்கம் உடைஞ்சது. திருவள்ளுவர் அப்பவே எச்சரிச்சார். உட்கப்படா ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். அதாவது போதை மேல ஆசை வைக்கிறவங்க தங்களுக்குள்ள இருக்கிற புகழையும் ஒளியையும் இழந்து போவாங்களாம். ராகுலோட வாழ்க்கையில அந்த இருட்டு மெதுவா உள்ள நுழையுது. முதல் பஃப், அறிவு மழுங்க ஆரம்பிச்சது. உண்ணற்க கள்ளை உணில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதார். சான்றோர்களால் மதிக்கப்பட வேண்டும்னு நினைக்கிறவன் எதையும் குடிக்கக்கூடாது. ஆனா ராகுல் புக்க தொட வேண்டிய கைகள் இப்போ போதைய தேடுது. கண்கள் செவந்து போச்சு, அறிவும் மழுங்கி போச்சு. கடைசில காலேஜ் சீட் கேன்சல், கனவு சிதைஞ்சு போச்சு. ஆனா அதை விட பெரிய வலி என்ன தெரியுமா? ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்துக் கழி. பெத்த தாயோட முகத்திலேயே போதைங்கிறது அவ்வளவு கொடுமையா இருக்கும்போது மத்தவங்க சும்மா விடுவாங்களா? மானம் போச்சு, வெக்கம் போச்சு. நாண் என்னும் நல்லாள் புறம் கொடுக்கும் கள் என்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. போதைங்கிற தப்ப செஞ்சா வெக்கங்கிற நல்ல பெண் நம்மள விட்டு விலகிடுவா. ராகுல் கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச மானமும் காத்துல பறந்துச்சு. காசு கொடுத்து எவனாவது விஷத்தை வாங்குவானா? கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். தன் பணத்தை கொடுத்து தன் அறிவை மயக்கிற பொருளை வாங்குறது முட்டாள்தனம்னு வள்ளுவர் சொன்னது எவ்வளவு உண்மை. ராகுல் இப்போ ஹாஸ்பிட்டல் பெட்ல உயிருக்கு போராடுறான். ஆனா முடிவு இதோட இல்ல. அம்மா ஊட்டுன அந்த ஒரு வாய் சோறு, அவங்க பாசம் ராகுல தட்டி எழுப்புச்சு. டீடாக்ஸ் பெயின் நரகமா இருந்துச்சு. திரும்பவும் போதை கூப்பிட்டுச்சு. ஆனா இந்த முறை ராகுல் மனசுல நின்னது அம்மா முகம் மட்டும்தான். தவறு உணர்ந்தான். திருக்குறளை மருந்தா எடுத்தான். வீர்வை சிந்தினான். புது மனிதனா மாறினான். இப்போ ராகுல் முகம் மறுபடியும் ஜொலிக்குது. இழந்த ஒளி குறள் 921 திரும்ப கிடைச்சிருச்சு. போதை இருந்தா வாழ்க்கை ஜீரோ, அது இல்லனா நீ தான் ஹீரோ. ராகுல் ஜெயிச்சிட்டான். நீங்க? போதை இல்லாத பாதை தான் உண்மையான ராஜபாதை. உங்க ஃபேமிலிக்கு நீங்க வேணும். Don't take drugs, stay high on life. இது போதை இல்லாத பாதை. தினமும் ஒரு மோட்டிவேஷன் வேணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Share this to save a life.